எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த முக்கிய பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஏன் இது முக்கிய பதிவு என்று சொல்கிறேன் என்றால், ஏழரை சனி காலம் என்று சற்று நீங்கள் வருத்தப்படக்கூடிய நிலை என்பதே தேவையில்லை. அதுவும் ஜென்மச்சனி காலத்திலே இருக்கிறோம், சனி பகவான் ராசியிலே இருக்கிறார் என்றெல்லாம் வருத்தம் தேவையில்லை. இதுல அற்புதமான ஒரு அமைப்பு என்னவென்றால், ஒரு ஆண்டியும் கூட அரசனாகக்கூடிய ஒரு அற்புத உன்னத நிலையை தருகிறது கிரக நிலைகள். அதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் நோட்டிபிகேஷனை ஆன் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். சரி, அதை எப்படி ஒரு ஆண்டியும் அரசனாகிவிட முடியுமா என்றால், நிச்சயமாக சற்று ஒரு முயற்சி, சுயநலம் இல்லாமல் எப்படியாவது முன்னேற வேண்டும் என்ற அந்த முயற்சி என்பது இருக்க வேண்டும். பெரும்பாலும் இந்த மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த முயற்சி என்பது இருக்காது. நமக்கு அந்த முயற்சி எப்படியாவது ஒரு ரிஸ்க் எடுக்கலாம். ரிஸ்க் என்பதால் தாத்தன் பாட்டன் பூட்டன் சொத்தை எல்லாம் விற்று ஒரு புதிய தொழில் தொடங்குவது அல்ல. நம்மால் இயன்ற விஷயத்தை ஒரு சீரிய முறையிலே செய்வது, சரியான சீரிய முறையிலே செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள் என்பது பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். இது குருவினுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவானுடைய இந்த நட்சத்திரத்தினுடைய அம்சமே அற்புதமாக இருக்கும். உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம் ஒரு சிறிய மாற்றம் ஏற்றத்தை தரும் என்பது மிக அற்புதம். இந்த பூரட்டாதி உத்திரட்டாதி காம்பினேஷன் சீராக சரியாக செய்துவிட்டீர்கள் என்றால் மிகப்பெரிய உயரத்தை தொடலாம். அதோடு கூட அறிவிற்கும் ஆற்றலுக்கும் ஒரு வியாபார திறமைக்கும் புதன் புத்தியை தருபவன். அந்த புதனினுடைய ரேவதி நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள். ஆகினால் கட்டமைப்பே அற்புதமாக இருக்கிறது. இங்கு முயற்சி இல்லை என்றால் மட்டும்தான் சிக்கல். சரி, ராகு கேது எப்படி இருக்கிறார்? விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தர ராகுவும் கேதுவும் தயாராக இருக்கிறார்கள். கடந்த ஏப்ரல் 2025 முதல் ராகு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து அகன்று அயன சயன போக நிலைக்கு மாறியதும், அதே சமயத்தில் அதே நாளிலே கேது பகவான் கலத்திரஸ்தானத்திலே இருந்து ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு மாறியதும் மிக பெரும் அற்புதங்களாகவே உங்களுக்கு இந்த ஜென்மச்சனி காலத்திலே வரமாக மாறும். மேலும் ஒரு வரம், மேலும் ஒரு வரப்பிரசாதத்தை பற்றி இந்த பதிவிலே நான் மீண்டும் சொல்கின்றேன். மீனராசி அன்பர்களே, இந்த பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலர் உதவக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உற்றார் உறவினர், உங்களோடு வயதிலே மூத்தவர்கள், இவர்களெல்லாம் உங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனநிலை என்பது யாரையும் எடுத்தெறிந்து பேசிவிடலாம் அல்லது நாம் நம்மை யாரும் மிஞ்ச முடியாது என்ற அந்த மனநிலையிலிருந்து சற்று விலகி இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மாற்றம் எல்லாம் இருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு மனதிற்குள் ஏதேனும் ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கிறது, மகிழ்ச்சியை கெடுக்கிறது என்றால் அந்த நிலையை ஒதுக்கி வைத்துவிட்டு சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் முயற்சிகளின் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் போது வெற்றி. பழைய விஷயங்களை எடுத்து வைத்து பேசக்கூடிய நிலை என்பதை முழுவதுமாகவே அகற்ற வேண்டும். காரணம், இந்த பதிவை நான் உங்களுக்கு தரக்கூடிய அந்த 13 ஆகஸ்ட் 2025 இதை கணித்து எழுத துவங்கிய அந்த நாளில உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 4ஆம் இடத்துல புனர்பூச நட்சத்திரத்திலே பயணம். இந்த புனர்பூசம் என்றால் என்ன? மாற்றி அமைப்பது. ஏதேனும் பழைய விஷயங்கள் இருந்தால் சரியாக இல்லை என்றால் அவற்றை சீர் செய்வது என்பதுதான் இதற்கான அர்த்தம். அதற்கான முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடும் போது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். அதேபோல் மன நிலையையும் முக நிலையையும் மகிழ்ச்சி நிலையாகவே வைத்திருக்க வேண்டும் என்ற முயற்சியில இருக்கும்போது வெற்றி. மேலும் ஆன்மீக பயணம் ஒன்று இந்த காலத்துல நிச்சயமாக ஏற்படும். அது உங்கள் ஊர் திருவிழாவாக இருக்கலாம், உள்ளூர் திருவிழாவிற்காக சென்று ஏதேனும் ஒரு வேலை செய்ய வெளியூர் சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்கலாம். அதாவது உள்ளூர்ல திருவிழா இருக்கும், ஆனால் அந்த கோயில் விஷயமாக திருப்பணி விஷயமாக ஏதேனும் ஒரு பயணங்கள் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஆன்மீக பயணங்கள் எல்லாம் உங்களுடைய முயற்சியின் மூலமாக வளர்ச்சிக்கான ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். புதிதாக ஏதேனும் ஒன்று சேமிக்க வேண்டும் என்ற திட்டம் இருக்கலாம். உங்களால் பண விஷயங்களில் எந்த அளவிற்கு நேர்மையாக நடந்து கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு நேர்மையும் நெறிமுறைகளை கடைபிடிக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். இந்த காலகட்டத்திலே வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற அந்த நிலை ஏற்பட்டால் அது வெற்றியை தரும். குறிப்பாக 27 நவம்பர் 2025 வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருக்க போகிறார். இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்திற்கான ஒரு பலனை தருவது போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த நிலை என்பது உங்களுடைய பத்தாம் நிலையில, அதாவது கர்ம நிலையிலே சனி பகவானுடைய அந்த பார்வை பலம் இருக்கிறது. ஆகையினால் தொழிலிலே ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலே ஒரு ஏற்றம் என்பதெல்லாம் இருக்கும். மாணவர்களுக்கும் வெளியிலிருந்து ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதுவரை இருந்து வந்த அந்த எதிர்மறை நெகட்டிவ் தாட் அண்ட் திங்கிங்கை முற்றிலுமாக நீங்கள் விட்டு நல்ல விஷயங்களை யோசிக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். இந்த ஏழரை சனி காலம், ஜென்மச்சனியிலே சனி வக்கரம் என்ற காலத்திலும் கூட புது வீடு வாகனங்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நல்ல மதிப்பு என்பது வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கும். உடன் வேலை செய்யக்கூடியவர்கள் நல்ல ஒத்துழைப்பை நல்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நீங்கள் முரண்படாமல் இருக்க வேண்டியது வாழ்க்கை துணையோடு நிலம் சார்ந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். அதிலிருந்து பணம் வரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. உங்களுக்கு உரிய விஷயத்திலே சற்று நீங்கள் சளைக்காமல் உங்களுக்கு உரிய உங்களுக்கு வர வேண்டும் என்ற விஷயத்திலே அதற்கான முயற்சி எடுக்கும் போது நிச்சயம் வரும். அதே போல் குழந்தை பேரு, திருமண வரம், வாகனம் வாங்குதல் போன்ற விஷயங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நேரத்துல பண புழக்கம் என்பது அதிகமாக இல்லை என்றாலும் கூட பண புழுக்கம், அதாவது இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த அவஸ்தை என்பது சற்று குறையும். எப்படியோ பணத்தை ஏற்பாடு செய்யக்கூடிய அந்த அருளை தருகிறது அற்புதம். மேலும் குரு பகவானுடைய நிலை, குரு பகவான் அவர் 20 அக்டோபர்ல இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அக்டோபர் மாதம் வரும்போது அந்த மூன்றாம் வாரத்தில பஞ்சம நிலையிலே உச்சம் பெறக்கூடிய குரு, அந்த குருவினுடைய நட்சத்திரமும் சுய நட்சத்திரமான புனர்பூசம், மிக அற்புதம். இந்த பஞ்சம நிலையில இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை உங்களுக்கு 11ஆம் இடத்துல தடைபட்டு இருக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் லாபத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். அது சனி பகவானுடைய வீட்டிலே பார்வை, அந்த சனி பகவான் உங்களுடைய வீட்டிலே ஆகினால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசியின் மீதே குருவினுடைய பார்வை ஆகினால் எந்த விரயம் என்றாலும் சுப விரயமாக மாறும், தொட்டது துலங்கும், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கவனத்தோடு செயல்பட வேண்டும். வார்த்தையிலே தடித்த வார்த்தைகள், அடுத்தவர்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இவற்றை மட்டும் தவிர்த்தால் போதும், வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆவணி சூரியனாக, அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களிலே சூரியன் அவர் உச்சம் பெறக்கூடிய நிலைகளிலே உயரதிகாரிகளுடைய நன்மதிப்பு, உங்களோடு வயதிலே கூடி இருப்பவர்கள், தந்தைக்கு நிகரானவர்களினுடைய ஆதரவு, இவற்றையெல்லாம் நீங்கள் பெற வேண்டும். அதற்காக நீங்கள் ஒன்றும் அதாவது பெரிய விஷயமெல்லாம் செய்ய தேவையில்லை. உண்மையோடும் உள்ளன்போடும் விஷயங்களை செய்யும் போது மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய நிலை என்பது இருக்கும். சரி, பரிகாரம் எல்லாம் இருக்கிற பரிகாரம் என்றாலே மனதையும் உடலையும் சீராக வைத்திருப்பது, எந்த நிலையிலும் மனநிலையை தளர விடாமல் தொடர்ந்து உழைப்பது, இவையெல்லாம் வெற்றியை நிச்சயமாக தரும். இந்த குருவினுடைய பார்வை பலம் மிக அற்புதம். சுக்கிரனும் மாறி மாறி எங்கிருந்தாலும் குருவினுடைய பார்வை பெறுவதோ அல்லது குரு பார்வை அல்லது சுக்கிரன் சனியினுடைய பார்வை பெறக்கூடிய காலமாக தொடர்ந்து அமைவது என்பது மிக அற்புதம். காரணம் என்னவென்றால் சுக்கிரன் சனி பகவான் ஒருவருக்கொருவர் யோகாதிபதி. அந்த சனி உங்களுடைய ராசியில இருப்பதும் தொடர்ந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல பெரிய விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு தந்து வெற்றியை கையில் உங்களுக்கு திணிக்கக்கூடிய அமைப்பு. அதனால்தான் இனி வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஸ்டார் சம்பவங்கள் ஒன்று காத்திருக்கு என்று இந்த பதிவை நான் தந்திருக்கின்றேன். இந்த குரு பார்வை மிக அற்புதமாக வருகிறது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் கழித்து சனி பகவான் உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கக்கூடிய இந்த வேலையிலே, வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய அந்த வேலையிலே குருவினுடைய அருள் மிக அற்புதமாக இருக்கிறது. ஆகையினால் எதுவும் புதிய வீடு, புதிய வாகனம் என்று தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அது மட்டுமல்ல, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலை என்பது படிப்படியாக முன்னேற்றம், சிறு சிறு படிகளாக எடுத்து வைக்கும் போது மிகப்பெரிய உயரத்தை அடைந்து விடுவீர்கள். ஆகையினால் திடீரென்று மிகப்பெரிய விஷயத்தை எதிர்பார்த்தாலும் கூட 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு முடித்து தருவார். எதையும் பெரிதாக செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய விஷயத்தை செலவு செய்து விடாதீர்கள். அதனால்தான் சொன்னேன், உங்களுடைய தந்தை பாட்டன் பூட்டன் சொத்துக்களை விற்று செய்ய வேண்டும் என்று அல்ல, உங்களால் இயன்ற விஷயத்தை சிறு சிறிதாக செய்தாலும் கூட சிறுதுளி பெருவெள்ளமாக மாறி ஆண்டியும் அரசனாகும் அமைப்பை சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த வக்ர நிலை, அதை தொடர்ந்து குருவினுடைய பார்வை பலம் அக்டோபர் மாதம் மத்திய வாக்கு முதல் வெற்றியை தரும். மாணவர்களுக்கு கல்வியிலே நாட்டம் ஒரு உயர்வை தரும். வேலை வாய்ப்பு கிடைக்க இதுவரை தங்கு தடை தாமதம் இருந்தால் அது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அரசியலில் இருக்கிறீர்கள் என்றாலும் கூட ஒரு வளர்ச்சி, ஏழரை சனி காலத்தில் இப்படி ஒரு வளர்ச்சியா என்று பொறாமைப்படக்கூடிய, நீங்களே நம்ப முடியாத ஒரு வளர்ச்சி என்பது இருக்கும். பெண்களாக இருந்தால் நிச்சயமாக நினைத்த பொருளை வாங்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி என்பது இருக்கும். அதோடு இல்லத்திலும் மற்றவர்களுடைய உள்ளத்திலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நற்பெயர் என்பது உயரும். திருமண வாய்ப்பிற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்பு, குழந்தை வரத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை வரம், கைப்பணம் உயரக்கூடிய, நினைத்ததை செய்யக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக அமையும். எனது அன்பு நேயர்களே, மீனராசி என்பர்களே, இது குருவினுடைய பார்வை. குரு உங்களுடைய ராசிநாதன், குரு ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறான் என்று சுகம் சற்று குறைத்து வேலையை செய்யும் போது மிகப்பெரிய உயரங்களை தொடலாம். நிச்சயம் ஆண்டியும் அரசனாகலாம். இனி வாழ்க்கையிலே ஒரு ஸ்டார் சம்பவம், உங்களை ஒரு ஸ்டார் அந்தஸ்திற்கு உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற மனதிலே கங்கணத்தோடு வேலை செய்யும் போது நிச்சயம் அந்த உயரங்களை எட்ட முடியும். கோடீஸ்வரர் ஆகும் யோகம் உங்களுக்கும் அற்புதமாய் அமைந்திருக்கிறது. அக்டோபர் மாதத்திலே அது மேலும் பிரகாசமாகிறது. எனது அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நல்ல உங்களுடைய கமெண்ட்ஸ்களை, நல்ல கருத்துக்களை கமெண்ட்ஸ்களை தெரிவித்து இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீன ராசி மீன லக்னத்தில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.